மஹாளய பக்ஷம் அஞ்சாம் நாள் தர்ப்பணம். எள்ளு ஒரு சொம்புல ஜலம் தட்டு, பவித்திரம் கூர்ச்சம் கட்டவில்லு தர்ப எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம் ஒரு உத்தரம் செலவிட்டு தட்டில் விடுங்க. இன்னொரு உத்தரம் செலவிட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் செலவிட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் செலவிட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் செலவிட்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷணார் வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமா தோக்ஷயா நாரசிம்ஹாச்சுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நம. பிள்ளையார் பிடிக்கோங்க. சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜமஷதுரம் தியாகே சர்வவிக்னோபசாந்தயே. பவித்ரம் வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கோங்க. பவித்ரம் தே விதத பிரம்மணஸ்பதே காத்ராண பரியேஷு ஸ்வதாஹ. கட்டபல் தர்பை ரெண்டு கால் கீழே போட்டுக்கோங்க. ரெண்டு கட்டபல் தர்பையை பவித்ரம் போட்ட விரல்ல மடக்கி வச்சுக்கோங்க. மூக்கு மேல விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தெய்வே காயத்ரி சந்தः பிராணாயாமே விநியோகः ஜோதிர்ஷா பூர்புவஸ்வரோ சங்கல்பம் பண்ணிக்கிறது. வலது தொட மேல கை வச்சுக்கோங்க. மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரः பார்வதி பரமேஸ்வர ஆப்ஜே லக்ஷ்மீநாராயண பிரீத்யர்த்தம் ஸ்ரீசுபாभ्यां शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः तृतीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमपादे जम्बुद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणदिग्भागे सकाब्दे अस्मिन् वर्तमानेन चान्द्र सौरमानेन षष्ट्याः संवत्सराण क्रोधी वर्षनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ कन्यामासे कृष्णपक्षे पञ्चम्या पुण्यतिथौ वासराः वासरस्थो वासराः भानुवासरे युक्तायां कृत्तिका नक्षत्रे युक्तायां पुष्यनक्षत्र एवं गुण विशेषेण विशिष्टायां पुण्यतिथौ மஹாளய பஞ்சமதினகாலே திலதர்ப்பணாக்கியம் அத்ய கரிஷ்யே. கையில் ஒரு உத்தரம் செலவிட்டு தட்டில் விட்டுருங்க. மடக்கி வச்சிருந்த தர்பையை உத்தரமாக போட்டுருங்க.
பூனல் வலதுகை புறமாவே இருக்கட்டும். அப்படியே கட்டை விரல்ல மாட்டிக்கோங்க. கை நீட்டி பிடிச்சுக்கோங்க. ஜலம் எடுத்து விட்டுக்கணும்.
தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தண்ணி விட்டுக்கோங்க. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூத்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவத்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவத்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவசதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. அத்தரிஷயாஹார் பூனலை கையில் பிடிச்சுக்கோங்க. கை இப்படி பிடிச்சுக்கணும். ஜலம் விட்டுக்கோங்க. ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூருஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்ஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வருஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடத்துக்கே புறம் மாத்திக்கோங்க. பிராச்சீனா வீதிகி வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சுக்கோங்க. கை இப்படி திருப்பி பிடிச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதுஹோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதృம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபிதృம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவபிதృம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வபிதృம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதృகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் குறிச்சதை வச்சுக்கோங்க. அது மேலே 2 கட்டப்பல் தர்பை வச்சுக்கோங்க. அது மேலே 2 எல்லை போட்டுக்கோங்க. கூர்ச்சஸ்தம்பே பித்ரும் ஆவாகிதேபியா. வலதுகை கட்டவரலால் புனல் பிடிச்சுக்கோங்க. கட்டவல் திருப்பி பிடிச்சுக்கோங்க. எல்லாம் கட்டவரலால் தொட்டுக்கோங்க. பிதுகோ கோத்ரானாம் கோத்திரம் அப்பா பேரு. வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக அவங்கப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக அவருடைய அப்பா கோத்திரம்.
ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுஹு அம்மா இல்லாதவ மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி அவங்க மாமியார். ஆதித்ய சுரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம், அம்மாவுடைய அப்பா தாத்தா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக அவங்க அப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்க அப்பா கோத்திரம். ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதா மகினா பாட்டி பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். ஆதித்ய சுரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. எப்பயும் யார் யார் பேர் சொல்லுவேல எல்லார் பேரையும் சொல்லிக்கோங்க. இன்னும் தண்ணி விட்டுக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி. வம்சஸ்ய சர்வேகாரணபித்ரும் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கையில் இல்லாமல் கை கழுவிக்கோங்க. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்ட தண்ணியை தொட்டு ரெண்டு கண்ணையும் தொடச்சிக்கணும். ஏகே தாத்மா குலேஜாதா தே கிரண்டந்தோ மயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனலை சரியாக மாற்றிக்கோங்க. சவ்யைனார் கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்ரே கூர்ச்சே விசுத்யாக க்ஷேமாய புனராராகவனா யதா. எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துல இருந்து 3 பிரதட்சணம் பண்ணணும்.
யானி கானி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாபகர்மானா பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங்கிருதயா தேவா சரணாகதவத்சலா அன்னதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மா தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரார். கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ஆயுஷ்யவேந்திரிகே பிரதிஷ்டதி. நல்லா சௌக்கியமா, சந்தோஷமா, மோகமா, ஆரோக்கியமா, க்ஷேமமா இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.